கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 6ஆம் வசனம் எப்படி சொல்கிறது? இதோ நான் அவர்களுக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன். ஆண்டவர் நமக்கு சொல்லக்கூடிய காரியத்தை பாருங்கள். சௌக்கியமும் ஆரோக்கியமும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதாவது விருந்தாட்கள் வந்துவிட்டால் கேட்கிற ஒரு கேள்வி, சௌக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம். சௌக்கியமா இருப்பது என்பது ஒருவேளை பிரச்சனையே இல்லாமல் இருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆரோக்கியமா இருக்கிறீர்களா என்று கேட்டால் உடல்ல எந்த பலகீனமும் இல்லையே, எந்த காய்ச்சலும் இல்லையே, எந்த மண்டையடி, தலைவலி, வயிற்றுவலி அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, சரீர ஆரோக்கியம். சௌக்கியம் என்பது சரீரத்துக்கு புறம்பானது, ஆரோக்கியம் என்பது சரீரத்துக்கு ஒத்து வரக்கூடிய ஒன்று. இப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லக்கூடியதை நீங்கள் பார்த்தீர்களே என்றால், ஆண்டவர் நமக்கு சௌக்கியத்தையும் வரப்பண்ணுகிறார். அதாவது உடம்புக்கு வெளியேயும் ஆரோக்கியம். பிள்ளைகளுடைய பிரச்சனையோ, குடும்பத்துல பிரச்சனையோ, சொக்காரர்கள் பிரச்சனையோ, அக்கம் பக்கம் உள்ள மக்கள் மூலமாக பிரச்சனையோ இல்லாதபடி சௌக்கியமான வாழ்க்கை. சரீரத்திலும் பலகீனம் இல்லாமல் ஆரோக்கியமாய் வாழக்கூடிய ஒரு கிருபை. வசனம் சொல்லுகிறது, அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூரண சமாதானம். சமாதானத்துல முக்கியமானது பரிபூரண சமாதானம். சிலருக்கு வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்கும், வெளியில இருக்காது. சிலருக்கு தேட்டருக்குள்ளதான் சமாதானம் இருக்கும், வெளியில இருக்காது. சிலருக்கு தண்ணி அடிக்கும் போது சமாதானமா இருப்பாங்க, நிம்மதியா இருக்கிற மாதிரி பேசிக்கிடுவாங்க, போத தெரிஞ்சுனா ஒண்ணும் இல்லை. ஆண்டவரோ எல்லா நிலைகளிலும் பரிபூரண சமாதானம், பீஸ்ஃபுல் லைஃப். எங்க படுத்தாலும் நம்மால தூங்க முடியும். ஆண்டவர் பரிபூரண சமாதானத்தை நமக்கு தர அவர் வல்லவராயிருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. இந்த பரிபூரண சமாதானத்தை வேற எங்கே நம்ம பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே நாம் அதை பெற்றுக்கொள்ள முடியும். சௌக்கியமும் அவரால் தான், ஆரோக்கியமும் அவரால் தான், பரிபூரண சமாதானமும் அவரால் தான். அவரையே சார்ந்து கொள்வோம். நல்ல ஆண்டவரே, சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணி பரிபூரண சமாதானத்தினால் எங்களை ஆசீர்வதிக்கிறவர். அந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்க எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.